காலால பிடிச்சிடுங்க அம்பி அதை.
அது கஷ்டம்.
karathevu ஃபுல் ஆறு தான் தெரியுது. நீங்க அந்த காலால சைட்டை கொஞ்சம் பிடிச்சி பாருங்க. நிற்கிற வெள்ளத்துல வெள்ளம் பார்க்க போற ரெடியா நிற்காங்க ஆக்கள் எல்லாம். ஃபர்ஸ்ட்லி ஃபோன் ஷாப் ஓனர்லாம் நிற்காரு. வெள்ளம் பார்க்கறதுக்கு ரெடியா நிற்காங்க. அண்ணா ஒரு சைக்கிள் உண்டு, பைக் ஒன்று ஸ்டார்ட் வராம நிக்கி வெள்ளம் பார்க்க வந்தா வெள்ளம் பார்த்தோட்டு தான் இருக்கு இன்றைக்கு. பாருங்க மக்கள், srilanka வில் வந்து Oluvil கிராமத்தில் வந்து கட்டாரெல்லாம் தாண்டு போயிருக்கு. வெள்ளாமை தாண்டுட்டு, வெள்ளாமை சகலதம் தாண்டுட்டு.
நீங்களும் தான் அன்னைக்கு எடுங்க.
வெள்ளாமை இது மரன்னு வெள்ளாமை வெள்ளாமை நாங்கள் நெல் பறிச்சு ரெண்டு பேரும் அப்படி நீஞ்சிட்டு வாங்க, ஹெல்மெட்டை போட்டுட்டு.
இல்லையாண்டாப்பா.
ரெண்டு பேரும் ஹெல்மெட்டை போட்டு நீஞ்சிட்டு வாங்க. ஆறு முந்தி நீஞ்சி ரெண்டு பாப்போம். என்ன எங்க போறீங்க ரெண்டு பேரும்? எங்க அதால வந்தா
சும்மா வருங்க, வாங்க.
வெள்ளம் பாக்குறதுக்கு ரெடியா போயிட்டு இருக்காங்க எல்லாரும். வெள்ளம் பாக்கையா
மூத்திரம் பரியப்பா.
Oluvil வெள்ளத்துல தாழுது,
அதுக்கு மேலாலே நாங்கள் தாண்ட கொண்டிருக்கிறோம். மாட்டை எல்லாம் கொண்டு வாட்டுங்களா டேய்.
மாடெல்லாம் போகுது. இஞ்சால குத்திடுமா?
கையெடுங்கள், ரோட்டு வழங்கு.
இந்த ஹாஸ்பிட்டல் தாண்டுட்டு ஹாஸ்பிட்டல் எல்லாம் ஃபுல்லா தண்ணி.
வாங்க வாங்க.
வெள்ளத்தில் Oluvil நிலைமையை பாருங்க.
என்ன இப்ப சரியா?
அல்ஹம்ரா வந்து ஆண்டுட்டு
இன்றைக்கு இந்த புரியுதா? இங்க பாரு,
எப்படி
மத்த இங்க.
எங்க வெள்ளம் பார்க்க வந்தா?
உங்களுடைய உங்க போகாகம் தண்ணி கூட்டானே, தண்ணி கூட்டான் பேரு.
அது சைக்கிள் போர் வைத்து உலகம் சொல்றது.
கோவிலா பைக்கு ஏ
சரியா போமா? பெட்ரோல் அடிப்படுதா? பெட்ரோல் அடிக்க வந்து விடு, காத்தடிக்க வந்தா பாருங்க தண்ணி எப்படி போகுதுன்னு சொல்லி. வேகம் நீர் மட்டம் அதிகமாக காணப்படுது. ஓ தண்ணியை பாருங்க. இந்த பஸ் எல்லாமே என்ன ஓஃப் பண்ணி கிடக்கு.
யூனிவர்சிட்டி பிள்ளைலாம் வெள்ளத்துக்கு அனுப்புறாங்க.
வெள்ளத்தால யூனிவர்சிட்டி எல்லாம் வந்து பிள்ளை எல்லாம் வந்து ஊருக்கு போகுது. என்ன சகலரையும் வந்து ஊருக்கு அனுப்புறாங்க யூனிவர்சிட்டி சார்ந்துட்டு. ஆகையால பஸ் எல்லாம் காட்டும் ஃபுல்லாக இருக்கு. யூனிவர்சிட்டிக்குள்ளே ஃபுல்லாக தண்ணி. யூனிவர்சிட்டி ஃபுல்லாக தாண்டதால அங்கே இருக்கிற பிள்ளைகள் எல்லாரும் ஊருக்கு போகிறாங்க. அது யூனிவர்சிட்டி தாண்டி வந்து
இடுப்புக்கு முழுக்க தண்ணியா
நீரின் மட்டம் கலியோட பாலத்தினால் அதிகமாக சொல்லுகிறது பாருங்க. கலியோடை பாலத்தில் நீரின் மட்டம் அதிகமாக காணப்படுகிறது.
போட்ட ரோட்டு அதான் அப்படிங்க.
ஆனா போன தரம் அந்த இதுக்கு தண்ணி திறந்துட்டதுக்கு இந்த ரோட்டெல்லாம் பரவிக்கு நிந்த ஊர் தற்பொழுது வெள்ளாமோட கதை அப்படியே முடிஞ்சு அவ்வளவு வெள்ளாமை அழிஞ்சு பாருங்க. வெள்ளாமை ஒன்றும் தப்பு இல்லை. இந்த வெள்ளாமை இருந்த இடம் எல்லாம் அப்படியே வந்து தண்ணியா தான் வழங்குது ஃபுல்லா. நிறைய வெள்ளாமை இருந்த இடம் தான் இதெல்லாம். என்ன பார்க்குற தண்ணி நிற்கிற இடம் எல்லாம் வந்து ஃபுல்லாக வெள்ளாமை செஞ்சிருந்த இடம். ஒரு 20 நாள் 25 நாளாக இதுகளில் இருந்த அந்த வெள்ளாமை தான் அது. சகல வெள்ளாமை முடியாது. என்ன வழங்குது பாருங்க. இதே மாதிரி பச்சை பசலாக தங்காலையும் காணப்பட்டு இப்போ வந்து நீரில் மட்டம் அதிகமாக காணப்படுறதுல எல்லாம் தண்ணிக்குள்ளே தாண்டிடுச்சு.
பாருங்க, இந்த பாதை வந்து அக்கரைப்பத்து கொழும்பு, அக்கரைப்பத்திலிருந்து கல்முனை அப்படியே போயிட்டு கொழும்பு போகிற ரோட் தான் இது. வெள்ளத்தை பாருங்க. ஆனால் பஸ் எல்லாம் வந்து ஓடுதான் இல்லை, பஸ் சர்வீஸ் எல்லாம் ஃபுல்லாக சிடிபி ஃபுல்லாக ஓடுது. சிடிபி பஸ் எல்லாம். அடுத்து அந்த சிடிபி பஸ் எல்லாம் அந்த யூனிவர்சிட்டி பிள்ளை எல்லாம் வந்து ஊருக்கு போகும், இல்லாட்டி பஸ் இல்லை. ஆ
அக்கறை பார்த்து தாண்டுட்டாண்டாவா.
அக்கரைப்பத்து ஃபுல்லாக தண்ணியா, அக்கரைப்பத்து எல்லாம் ஃபுல்லாக தண்ணி. ஆனால் இங்கே வெள்ளாம கொஞ்சம் தப்பிருக்கு. இரவைக்கும் பேஞ்சா இதுல கதைக்கு முடியுது. இரவை ஓ இப்போ இந்த தண்ணி இந்த ரோட்டை குரோஸ் ஆகிட்டு சொன்னா, இப்போ இந்த இரவைக்கு ஃபுல்லாக பேஞ்சா இந்த தண்ணி இந்த ரோட்டை குரோஸ் ஆகிட்டு சொன்னா இங்கே ஃபுல்லாக என்னஞ்சிடும், தண்ணி மாறுது. டீ வாங்கி தாராரு மட்டும் பாருங்க எப்படி இதெல்லாம் ஃபுல்லாக வெள்ளாம இருந்த இடம் எல்லாம். கிழக்கு மாகாணமே வந்து வெள்ளத்துக்கு
வெள்ளம்
இந்த ஒரு போலீஸ்
பாருங்க மக்கள், நம்முடைய சப்ஸ்கிரைபர் ஒரு ஆள் தம்முன்னு போய் கொண்டிருக்கிறாரு.
நிந்தவூர் வந்து தாண்டிருக்கு. நிந்தூர் பாருங்க எப்படி இருக்கு. நிந்தவூர் பிரதான வீதியா இது. இங்க பாருங்க வாகனங்கள். சமுத்தி வங்கி நிந்தவூர்.
போகுமா? இது வந்து இந்த ஒரு karathevu போர்டர். பாருங்க வெள்ளத்தை.
போர்டர் தாழுது.
இந்த ஊர் karathevu போர்டர். இது தண்ணி.
இருப்பீங்களா? நீங்க கையை பிடிச்சா சரி போயிட்டு இருக்கிறான். karathevu, karathevu.
பாருங்க பாருங்க, ஃபுல்லா karathevu ஃபுல் தாண்டுட்டா.
ஆழம் கூடயா? என்ன போறீங்க? வர போறீங்களா? நீங்க எடுங்க, நம்ம போய் பார்ப்போம்.
பாசி பாசின போவாரண்ணா. எடுங்க எடுங்க எடுங்க.
எடுங்க எடுங்க எடுங்க.
அண்ணா வாரம் பாருங்க.
நான் கடும் ஆழம் தான் அது. பைக் கொண்டு போகுதுல்ல? பைக்கு பார்த்து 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 எடுத்துக்கணும்.
பாருங்க உங்களுக்காண்டி ரிஸ்கெல்லாம் அடுக்கம்.
வியூஸுக்காக வேண்டி கடும் ரிஸ்க் எல்லாம் ஆடுவாடு. கடும் ஆழமா கவனமா.
போமா.
ஸ்டார்ட் விட்டு போடா. ஸ்டார்ட் அப்படி இருக்கும். ஸ்டார்ட் விட்டு பாருங்க, உண்மையிலே இந்த karathevu வந்து ஃபுல்லாக தாண்டுது. karathevu ஸ்டார்ட் விட்டுறப்படா. வேன் ஒன்று வருது. காத்தெல்லாம் அடிக்குது. வாகனம் ஒன்று ஒன்று வாகனம் ஒன்று பாருங்க, தண்ணியில வந்து பழுதா இதாகிட்டு. நீங்க பிடிங்க, நான் காலால கொஞ்சம் பிடிக்கும். தள்ளுங்க தள்ளுங்க. இல்ல இல்ல, உங்களை பிடிக்கிறது தான். உங்களுக்கு ஒரு சப்போர்ட் உண்டு வரதுக்கு தான். அண்ணா எடுங்க எடுங்க. இப்ப இன்னொரு நேரம் பிடிச்சா சரியா? ரைட்டா? பிடிங்க பிடிங்க. கடும் தண்ணி. அம்புலன்ஸ் எல்லாம் போற தண்ணி. ஆ.
அவனை விழுந்துனாங்க. நீச்சல் அடிச்சுட்டாங்க.
ஜேஎம் புட்சிட்டிக்குள்ளே தண்ணி வர போகுதா?
மொசட்டி காட்டிட்டீங்க சரி உடம்பு. கடுமாளவங்க. எங்க
நின்றுட்டா பைக்கே. பாருங்க, காரைதீவோட நிலைமை வந்து கடும் மோசமாக தான் இருக்கு. அங்கால வந்து karathevu ரவுண்ட் போட்ல இருந்து சம்மாந்துறை பக்கம் போய் கேளாம இருக்கு. அங்காலையும் கடும் தண்ணி. சரி, ஃபுல்லாக காரைதீவே தான் ஃபுல்லாக பாருங்க. போகலாம், உங்களுக்கு போகலாம், போகலாம், ஒரு சைஸா மெல்ல போகலாம். நீங்கள் அந்த வாரம் மாதிரி போகலாம். பாருங்க, இதெல்லாம் வந்து வெள்ளாமை செஞ்சிருந்த இடம் தான். என்ன பைக் எல்லாமே என்ன கஷ்டப்படுது இல்ல? ஸ்டார்ட் வருமா? ஸ்டார்ட் வருதானே? வெராட்டிலா போக்குவரத்து எல்லாம் வந்து கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கு. பாருங்க, அந்த பஸ் ஒன்று எப்படி வருதுன்னு. அந்த பஸ்ஸே வந்து எல்லாமே கஷ்டப்படுது. படி ஒன்று வந்து சின்ன பட்டா ஒன்று வந்து ஸ்டார்ட் இல்லாமல் நின்றுட்டு அதை தள்ளுறாங்க. கிழக்கு மாகாணமே வந்து மழையிலே மழை வெள்ளத்தால மூழ்கி. அந்த பைக் ஸ்டார்ட் இல்லாமல் நின்றுட்டு.
காணலி அப்படி பைக் ஸ்டார்ட் நின்றுடல. வந்ததுல ஒரு அல்ல பைக் வந்து ஸ்டார்ட் நின்றுட்டு. பஸ் ஹோல்டு, பஸ் ஹோல்டுல நிற்கும் பஸ் தாட்டி ஏறால இருக்கீங்க. காரு சால்ந்து போகுது. ரெண்டு ஷோட் ஆகுமா? நீங்க போய் வாங்க. நீங்க தண்ணி அடிக்கிறத பாருங்க.